Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ஜெகதீஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், இன்னைக்கு காலையில் பனையூரில் ஒரே பரபரப்பாக இருக்குது. Sengottaiyan அவருடைய ஆதரவாளர்கள் முன்னாள் எம்பிக்கள்லாம் கூட போயிட்டு Sengottaiyan ஓட தவெகவில் இணைஞ்சிருக்காங்க. விஜயே நேரடியாக இணைச்சிருக்காரு.
ஆமாம், இல்லை விஜய் அவர்கள் வந்து பனையூருக்கு போனாலே பரபரப்பு தான்.
எப்படி பார்க்குறீங்க சார்?
கட்சி தலைவன் வந்து கட்சி ஆஃபீஸுக்கு போனாலே ஒரு பரபரப்பான செய்தி தான். விஜய் கிளம்பி விட்டார், விஜய் குளித்து விட்டார், விஜய் கதவை திறந்து விட்டார், விஜய் அதே காரில் பயணிக்கிறார், புஸ்ஸி ஆனந்த் அவர்களே வாசல் நின்று வரவேற்கிறார் அப்படின்னு எல்லாமே பரபரப்பான செய்திகள் தான். ஏன்னா ஊடகத்துக்கு இன்னைக்கு பெரிய வியாபாரமாக இருக்குது. இன்னைக்கு வந்து edappadi Palaniswami ஏதாவது ஒரு உண்மையிலே ஜென்யூனான ஆக்டிவிட்டி பண்ணால் கூட அது பெரிய வியாபாரம் இல்லை.
ம்
விஜய் என்ன பண்ணாலும் வியாபாரம் தான். விஜய் தும்முனாலும் வியாபாரம் தான், இருமுனாலும் வியாபாரம் தான், ஜனநாயகனுடைய பிளாஸ்ட்னு சொன்னாலும் வியாபாரம் தான். அவங்களுக்கு தெரியும் இந்த 6 மாதம் தான் அந்த வியாபாரத்தை பண்ண முடியும், இதுக்கு மேலே அந்த டபுள் டக்கர் பஸ்ஸை ஓட்ட முடியாதுன்னு தெரியும். அது வரைக்கும் அவங்க ஓட்டிகிட்டே தான் இருப்பாங்க. அப்போ விஜய் என்ன பண்ணாலும் வியாபாரம் தான் அது நடந்துட்டு இருக்கும். கூடுதலாக இன்னைக்கு Sengottaiyan அவர்கள் வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தியாக மாறி இருக்கிறது ரெண்டு தரப்புமே. ஏன்னா Sengottaiyan என்ன செய்ய போகின்றார்?
ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த Sengottaiyan அவர்களுக்கும் அதிமுகவிற்குமான யுத்தம் வந்து எங்கே ஆரம்பிச்சதுன்னு நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம நிறைய பேர் மறந்துட்டோம். இது முத முதல்ல எங்கே ஆரம்பிக்குன்னு கேட்டிங்கன்னா, edappadi பழனிசாமி நான் 2024 மட்டுமல்ல 2026 பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் கட்சியில் இருக்கிற எல்லாரும் சொல்கிறாங்க.
ஆமாம்
அந்த நேரத்தில் Sengottaiyan அவர்கள் ஈரோட்டில் ஒரு கூட்டம் போடுறாரு. நீங்கள் வந்து அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் edappadi பழனிசாமியோட பெயர் விடுபடுகிறது, அவரை பற்றி பேச மாட்டேங்கிறாரு, ஜெயலலிதாவோட புகைப்படம் இருக்குது, இந்த புகைப்படம் இல்லை, ஏங்க அப்படின்னு கேட்டால் சில காரணங்கள் சொல்கிறாரு. இவர் கூட்டத்துக்கு வர்றதுக்கு மறுக்கிறாரு. இதெல்லாம் நடந்து கொண்டே இருக்கின்றது. நிர்மலா சீதாராமன் அவர்களை போய் சந்திக்கிறாரு, பாஜக தலைவர் சந்திப்பதாக செய்திகள் வருகிறது. கிட்டத்தட்ட என்ன சொல்றாங்கன்னா, edappadi பழனிசாமி அவர்களை என்டிஏ காலி பண்ணிட்டு Sengottaiyan அந்த இடத்துல கொண்டு வந்து வைக்க போறாங்க, அடுத்த சிஎம் கேண்டிடேட் Sengottaiyan ஆக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பேசிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் திடீர்னு காட்சிகள் மாறுது.
ஆமாம்
edappadi பழனிசாமி அவர்கள் ஒரு கார் மாறி இன்னொரு கார் மாறி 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 போயிட்டு அங்கே போய் அமித்ஷா பார்த்துட்டு வர்றாரு.
ஆமாம்
ஏங்க நீங்கள் சேர போறீங்களா மறுபடியும், என்னங்க இப்படி சேர போறீங்களா? இல்லை அதெல்லாம் கிடையாதுங்க, அதெல்லாம் சும்மா போய் ஒரு மரியாதை நிமித்தமாக சந்திச்சு இப்போ தமிழ்நாட்டு பிரச்சனைகளுக்காக பேசிட்டு வந்தேன் அப்படின்னு வழக்கம் போல ஒரு கதையை சொல்லிட்டு அடுத்த ஒரே வாரத்தில் அமித்ஷா அவர்கள் இறங்கி வருகிறார். அண்ணாமலை பதவி பறிக்கப்படுகிறது, நயினார் நாகேந்திரன் தலைவராகின்றார், edappadi பழனிசாமி தான் சிஎம் கேண்டிடேட் அப்படிங்கிறதுல அப்போ சில விவாதங்கள் இருந்தாலும் Sengottaiyan ஐ காலி பண்றாங்க. கிட்டத்தட்ட Sengottaiyan ஒரு பகடைக்காயாக பயன்படுத்தப்பட்டு தூக்கி எறியப்படுகிறார். அதற்கு பிறகு Sengottaiyan அமைதியாக தான் இருக்காரு, எதுவும் பேசலை. திடீர்னு ஒரு நாள் என்ன சொல்றாரு, இந்த கட்சியில் வந்து எல்லாத்தையும் ஒருங்கிணைக்க வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கூட்டம் போட்டு, இப்போ இன்னைக்கு எப்படி ஒரு பெரிய ஊர்வலமாக போனாரோ அதே மாதிரி ஒரு ஊர்வலம் போய் உட்கார்ந்து பேசுகிறார்.
ஆமாம்
நான் ஒரு கெடு விதிக்கிறேன், ஒரு 10 நாட்களுக்குள் பேச்சுவார்த்தை துவங்க வேண்டும், அது எல்லாத்தையும் முடிச்சிருன்னு சொல்லலை, துவங்க வேண்டும் சொல்லி சொல்றாரு. உடனடியாக அவருடைய பொறுப்புகள்லாம் பறிக்கப்படுகிறது. நீங்கள் மேற்கு மாவட்டத்தில் என்ன பொறுப்புகள் இருந்தாலும் மாவட்டத்தில் பொறுப்பு பறிக்கப்படுகிறது. அவர் கூட யாரெல்லாம் வந்தாங்களோ அவரோட பொறுப்பு பறிக்கப்படுகிறது. அப்புறம் திலகபாமா முன்னாள் எம்பி அவங்களோட பொறுப்பு பறிக்கப்படுகிறது. இது எல்லாமே ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. பட் எம்எல்ஏ போஸ்ட்டில் மட்டும் அவர் இருக்கார்.
அதற்கு பிறகு பசும்பொன்னில் போய் தினகரனை சந்திக்கிறது, ஒரே இடத்துல வந்து தேவர் ஜெயந்தி விழாவில் ஓபிஎஸ்ஸை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, தினகரன் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு. நாங்கள் 3 பேரும் எப்பயும் ஒட்டா உறவாக இருப்போம். நாங்கள் எங்களுடைய ஒற்றை நோக்கம் என்பது இந்த கட்சியை எப்படியாவது ஒருங்கிணைக்க வேண்டியது தான் எங்களுடைய ஒற்றை நோக்கம் அப்படின்னு ஒரு புள்ளிக்கு போகிறாங்க. அப்பொழுது ஒரு கேள்வி என்ன எழுகிறதுனா, Sengottaiyan மறுபடியும் என்ன செய்வார்? அவர் கெடு வித்தார், கெடுவை edappadi பழனிசாமி பெருசாக கண்டுக்கவே இல்லை. இப்படி போயிட்டு இருக்க நேரத்தில் என்ன செய்வார்? அவர் ஒருவேளை விஜய் ஆப்ஷனாக எடுப்பாரா? விஜய் ஆப்ஷனாக எடுப்பாரான்னா அர்த்தம் என்னன்னா, தனித்து இருந்தாலும் இல்லை ஒருவேளை தினகரன் கூட சேர்ந்தோ இல்லை ஒரு அமைப்பு ரீதியாகவோ இவங்கெல்லாம் சேர்ந்து விஜய் கிட்ட போவாங்களா? விஜய் ஒரு தனி கட்சியாக இருப்பார், இவர்களெல்லாம் தனி அமைப்புகளாகவோ தனி கட்சிகளாக இருந்து செய்வார்களா அப்படின்னு பேசும்பொழுது அப்பொழுது பேசப்பட்டது டிசம்பர் வரைக்கும் Sengottaiyan அவர்கள் பொறுமையாக இருக்கலாம்னு சொல்லியிருக்காரு. டிசம்பருக்குள்ளேயுமே edappadi பழனிசாமி ஒருவேளை நமக்கு ஒத்து வரலன்னா நம்ம விஜய்ங்கிற ஆப்ஷன் எடுக்கலாம் அப்படிங்கிறத 3 பேரும் நேற்று முதற்கொண்டு நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓபிஎஸோட ஆதரவாளர் முதற்கொண்டு சொல்றாரு, சார் இதுதாங்க பேச்சு, எங்கள்கிட்ட அப்போ கூட சொல்லலைங்க, அவர் நாளைக்கு போய் சேர போகிறோம் இந்த மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கு அவர் சொல்லவே இல்லை, நம்ம 3 பேரும் சேர்ந்து பயணிப்போம் தான் சொல்லிட்டு இருக்காரு அப்படிங்கிறதா செய்தியாக இருக்கின்றது. இப்போ எப்படி திடீர்னு அவர் போய் சேர்ந்தார் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த இடத்துல தான் நீங்கள் ஆதவ் அர்ஜுனாவோட நெருக்கத்தில் ஒருத்தர், அவர் பேர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஆதவ நெருக்கத்தில் ஒருத்தர் இருக்கார். அவர் போய் Sengottaiyan மீட் பண்ணி நீங்கள் போய் தாவேக்கில் டேரெக்டாக ஜாயின் பண்ணுங்க, நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன், அஷூரன்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் போய் கூட்டிகிட்டு போய் உட்கார வைக்கிறார். ஆனால் கூட்டிகிட்டு போகும்போது எப்பயும் போல் வழக்கமாக விஜயை டேரெக்டாக உடனே சந்திச்சிட முடியாது. எப்பவும் போல் புஸ்ஸி ஆனந்தும் ஜான் ஆரோக்கியசாமி சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க? ஆப்வியஸ்லி நம்ம ஏற்கனவே நிறைய பேசியிருக்கோம். சார் உங்களுக்கு அரசியலில் பெரிய வேலை இல்லை, நீங்கள் வெளியே போய் ஏதாவது ஒரு அமைப்பு ஆரம்பிங்க, நீங்கள் எங்களை வெளியே இருந்து சப்போர்ட் பண்ணுங்க, நீங்கள் டக்குன்னெலாம் வந்து தாவேக்கில் சேர்ந்துட முடியாது.
அப்படி சொன்னாங்களா சார்?
ஆமாம் ஆமாங்க.
2 பேருமே சார்?
நீங்கள் அதாவதுங்க நான் எவ்வளோ நம்மளும் நிறைய பேசியிருக்கோம். நான் அந்த வெளியே வந்த காலத்தில் பேசியிருக்கேன்.
ஆமாம்.
ஜான் பயன்படுத்துகின்ற வார்த்தைன்னு ஒன்று இருக்குது ஆங்கிலத்தில், ஸ்பென்ட் ஃபோர்ஸ். ரொம்ப பச்சை சொன்னால் வேலைக்கு ஆகாத சார் அவன்லாம், பிரதர் அவன்லாம் வேலைக்கு ஆகாத பிரதர், அவனெல்லாம் எதுக்கு பிரதர் நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறீங்க? நான் பெரிய லிஸ்ட்டே போட்டு அமைச்சிருக்கேன். நான் மட்டும் இல்லை, இந்த கட்சியில் என்ன மாதிரி எவ்வளோ பேர் சார், இவர் திமுக எம்பியாக இருந்தவர் வராரு, அதிமுக எம்பியாக இருந்தவங்க, மினிஸ்டராக இருந்தவங்க, இன்றைக்கி நிறைய பேரெல்லாம் உழவு விட்றாங்கல்ல. கிட்டத்தட்ட அரசியல் புரசலாக எல்லாருமே வர்றதுக்கான முயற்சிகள் மேற்கொண்டவர்கள் தான். நாம் தமிழர் உட்பட அமமுக உட்பட எல்லோருமே நிறைய முயற்சி பண்ணுவாங்க தான். அவங்க இப்போ விக்கிரவாண்டி மாநாடுலாம் கிடையாது. பிப்ரவரி 2, 2024 இருந்து அவங்கெல்லாம் தொடர்ச்சியாக புதிய கட்சி வருது, நம்ம போய் சேரலாம் அப்படின்னு ஆர்வத்தில் இருக்கிறாங்க. புஸ்ஸி ஆனந்த் எப்பொழுதுமே ஃபோன் எடுத்தது கிடையாது, ஜானுக்கும் அதில் விருப்பம் கிடையாது. ஜான் ஆரம்பத்தில் கொஞ்சம் புதியவர்களை சேர்க்கலாம்னு ஒரு சின்ன நோக்கத்துக்கு வந்தார். அப்புறம் அது வேண்டாம், நம்ம எதா இருந்தாலும் புஸ்ஸி தான், புஸ்ஸியில் சரண்டர் ஆயிட்டார் ஒட்டுமொத்தமாக. நீங்கள் இன்னைக்கு கூட இது ஜானோட வீகம், புஸ்ஸியை காலி செய்யப்படுகிறாரா? நான் சொல்கிறேன், நிறைய பேர் தெரிய மாட்டேங்குது. 2 பேருமே வந்து அயோக்கிய பசங்க. 2 பேரும் ஒரு இடத்துல இணைகிறாங்க. எந்த இடம் கேட்டீங்கன்னா பணம். நான் பணத்தை வாங்கிக்கிறேன், நான் பணத்தை அடிச்சு ஒன்றை கொடுக்குறேன், 2 பேரும் ஷேர் பண்ணிக்கலாங்கிற இடத்துல அவங்க இருக்கிறாங்க. அதனால இது ஜான் பயங்கரமாக வியூகம் வகுத்துட்டாரு, புஸ்ஸி ஆனந்த் காலியாக போறார், புஸ்ஸி ஆனந்த் பொதுச்செயலாளர் பொறுப்புலதே போக போறார். இந்த கட்சி புஸ்ஸி ஆனந்த் ஜான் கட்சி. விஜய்க்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி கெஸ்ட் ரோல், இன்னைக்கு கெஸ்ட் ரோல் நடந்திருக்கு சார். இன்னைக்கு நீங்கள் வந்தால் தான் சார் Sengottaiyan வருவார், நாங்கள் வந்தால். ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்க, ஃபர்ஸ்ட் மீட்டிங்கில் நீ வெளியே போங்க, வெளியே இருந்து ஆதரிங்க, வெளியே இருந்து போய் வேணா யூடியூப்ல கூட பேசுங்க எங்களுக்காக, அப்படிதான் பேசியிருப்பாங்க இவங்க, யூடியூப்லாம் பேசுங்க, அமைச்சரே பேசுறாரு போல எங்களுக்கு ஒரு வேல்யூ கிடைக்கணும். செம கடுப்பாயிட்டார், அவர் வெளியே போறார்.
ம்.
இவங்களாம் அவருக்கு மனசு இல்லை. அதுக்கு பிறகு கூட்டிட்டு போனவருக்கு அவர் சொல்லியிருப்பாரு, நான் ஒழுங்கா பேசாமல் இருக்கேன், என்னை கூட்டிட்டு போய் எதுக்கு நீ அசிங்கப்படுத்து. கூட்டிட்டு போனவர் கடுப்பாய் விஜய் டேரக்டாக ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்குறார். அவர் போய் பேசுறார். அவர் பேசி புரிய வைக்கிறார். கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் பேசி கட்சி கேவலமாக இருக்குது, கரூர் சம்பவத்திற்கு பிறகு கட்சியே கிடையாது, அதெல்லாம் புரிஞ்சுக்கங்க. Sengottaiyan மாதிரி ஒரு லீடர் வரான்னா அவரையும் நீங்கள் அப்படியே தடுக்கிறாங்களா விஜய்? அப்போ அப்படியே தடுக்கிறாங்களா? அது தெரியாது எனக்கு, உங்களுக்கு என்னதான் தெரியும் உனக்கு. தயவு செய்து அதுக்கு பிறகு புஸ்ஸி ஆனந்தை கடிச்சிட்டு ஜானை கடிச்சிட்டு அவர் வர சொல்லுங்க. Sengottaiyan வருகிறார். Sengottaiyan வரும்பொழுது அவர் சொன்ன முக்கியமான ஒரு கோரிக்கை, நான் பொதுச்செயலர் ஆகணும், இந்த கட்சியோட பொதுச்செயலர் ஆகணும். அதுக்கு நிச்சயமாக அவருக்கு அனுபவம், அவருடைய அனுபவத்தின் பேரில் நிச்சயமா இருக்கு.
சார் கண்டிப்பாக இருக்குது. ஆனால் வந்த உடனே புசியை டார்கெட் பண்ணுறாரா சார்?
புஸ்ஸியை டார்கெட் பண்ணாரு நீங்க எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. எனக்கு பொதுச்செயலர் அவரோட ரேங்க் நான் சொல்லவா, அவங்க தலைவர் போஸ்டே கொடுக்கலாம்.
ம்.
இந்த கட்சியில் எவனுக்கு அரசியல் தெரியும்? விஜய்க்கு தெரியும். விஜய்க்கு அரசியல் தெரியுமா? நீ அரசியலா நான் பேசுறேன்.
சார் இருந்தாலும் விஜயோட ஃபேஸுக்கு தான் தவெக.
இந்த கட்சியை அது சரிங்க, நான் சொல்றேன் சரி, தலைவர் இன்னொரு தலைவர் கூட கொடுக்க, ஏதாவது ஒரு பேர் சொல்லிக்கங்க நீங்க, ஏதோ கௌரவ தலைவர் ஏதோ ஒரு தலைவர் சொல்லுங்க, அந்த அளவுக்கு கொடுக்கலாம் நீங்க. அவரோட அனுபவங்கிறது எம்ஜிஆர் காலத்துல இருந்து அவர் இருக்கிறாரு.
ஓகே.
ஜெயலலிதா அவர்களுக்கு ரூட்டு போட்டு கொடுத்து எந்த இடத்துல போகணும் அது அதற்குட அவருக்கு தெரிந்த ஒரு தலைவர்.
ம்.
அப்போ பொதுச்செயலர் கேட்கறதுல எந்த தவறும் கிடையாது. புஸ்ஸி ஆனந்த் இது வரைக்கும் வாயை திறந்து திமுக அதிமுக கூட பேசுனது கிடையாதுங்க. நீங்க அப்படி இருக்கும்போது பொதுச்செயலர் பொறுப்பு கேட்கறதுல எந்த இதுவும் கிடையாது. ஆனா மறுபடியும் விஜய் என்ன சொல்றாரு, பொதுச்செயலர் போஸ்ட் எல்லாம் கிடையாது, நீங்க யார் வந்தாலும் புஸ்ஸி ஆனந்துக்கு சபார்டினேட்டாக தான் இருக்கணும். புஸ்ஸி ஆனந்த் கீழே இருக்கிறனா நீங்க வாங்க சார், அது ஒண்ணுதான். இப்போக்கி அது நடக்காது, நீங்க வாங்க, பிற்காலத்தில் பேசிக்கலாம். உங்களுக்கு வேற சில இந்த நிர்வாக குழுன்னு ஒன்று போட்டோம், அது எதுக்கு போட்டோம் எனக்கும் தெரியாது அவங்களுக்கும் தெரியாது. அதுக்கு நீங்கள் ஒருங்கிணைப்பு வேலையை நீங்கள் பார்க்கலாம். அது ஒருங்கிணைப்பு தலைவர்னு கொடுக்குறோம், மேற்கு மண்டலம்னு ஒன்று கொடுக்குறோம். அப்போ சொன்னது அமைப்பு செயலாளர், கிட்டத்தட்ட பொது அமைப்பு செயலாளர், பேரை மட்டும் வித்தியாச வித்தியாசமாக வைப்பான்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்போ ஏன்னா கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர்னு வைப்பாங்க. நீங்கள் உடனே கொள்கை பரப்புறாரோ இல்லை, அவர் சும்மா தான் இருக்காரு. தேர்தல் பிரிவு மேலாண்மை பொதுச் செயலாளர் இருப்பார், அவர் தேர்தலுக்காக வேலை செய்கிறார், அவர் சும்மா தான் இருக்காரு. சும்மா இருக்கிறதுக்கு ஏதாவது பேரை போட்டுக்கணுங்கிறதுக்காக பொது அமைப்பு செயலாளர். ஸோ அப்போ உண்மையிலேயே நினைச்சது, ஏன்னா இன்னைக்கு இந்த காட்சிகள் கொஞ்சம் மாறி இருக்கு. அப்போ நினைச்சது எல்லா மாவட்டங்களுக்குமான அமைப்பு செயலாளர்கள் செயல்படுவார். ஏன்னா உதாரணத்துக்கு RS Bharathi உங்களுக்கு தெரியும், எல்லா மாவட்ட செயலாளர்களும் ஸ்டாலின் ரிப்போர்ட் பண்ணுறாங்களோ இல்லையோ இவர்கிட்ட ரிப்போர்ட் பண்ணணும்.
ஓகே. ஆமாம் ஆமாம்
அண்ணா இந்த இடத்துல ஒரு ஒன்றியத்தை ஒருத்தர் போடணும்னு நினைக்கிறேனே, முதல்ல ஏன்ட்ட சொல்லுப்பா, நான் ஸ்டாலின் கொண்டு போவேன், அதுக்கு பிறகுதான் அதிமுக. அதுதான் எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் ஆர்கனைசிங் செக்ரட்டரி என்ன சொல்றாரோ, நான் பல நேரங்களில் சொல்லியிருக்கிறேன், ஒரு பொதுச்செயலாளரோட அமைச்சளர் ரோல் ரொம்ப முக்கியம், தலைவலி பிடிச்ச ரோல்.
ஆமாம்.
நீ பஞ்சாயத்து வந்து ஃபோன் பண்ணுவோம், அண்ணே இந்த பாருங்கண்ணே, நான் ரொம்ப சின்ன கட்சி நடத்தினேங்க, எனக்கு ஃபோன் பண்ண நைட் 1 மணிக்கு, என்னடா அண்ணே காலையில் எனக்கு வணக்கமே வைக்கலனேம்பா, தண்ணியை போட்டு பேசுவான். இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் பெரிய கூத்தெல்லாம் நடக்கும். அப்படி இருக்கும்போது அமைப்பு செயலருக்கு ரோல் ரொம்ப முக்கியம். சரி பரவாயில்ல, அதாவது கொடுக்குறாங்க. பட் அப்போ என்ன கேள்வினா, நீங்கள் என்னதான் அமைப்பு செயலர் ரோல் கொடுத்தாலும் இந்த கட்சியோட மாவட்ட செயலர்கள் யாராவது Sengottaiyan மதிப்பாங்களா? உங்களுக்கு எனக்கு அவரோட அனுபவம் என்னங்கிறது தெரியும். நீங்கள் அவர் அனுபவங்கள்ல சில விவாதங்கள் நமக்கு இருக்கலாம், பட் ஆனால் அனுபவசாலிங்கிறது நமக்கு மாற்று கருத்து இருக்காது.
ம். கண்டிப்பாக சார். ம்.
நீங்கள் இந்த கட்சியில் இருக்க மாவட்ட செயலாளர் Sengottaiyan பெரிய அனுபவசாலிப்பா, அப்படியா விஜயோட அனுபவசாலியா, அதனால டான்ஸ் ஆடுவார்னு கேட்பாங்க. அவருக்கு என்ன, அவர் எத்தனை படத்தை நடிச்சிருக்காரு, எத்தனை அவர் 100 crores கிளப்ல இருக்காரா, 200 crores கிளப்ல இருக்காரா? 500 crores கிளப்லேயாவது இருக்காரா? எதுலையுமே இல்லாமல் என்ன அனுபவசாலி சொல்றீங்க? அவர் பிளாஸ்ட் பிளாஸ்ட்னு பாட்டு பாடுவாரா? எதுவுமே தெரியாதுல்ல. அப்போ அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். எங்களுக்கு அனுபவசாலி வந்து புஸ்ஸி ஆனந்த் அண்ணன் தான். அவர் ஜனநாயகம் வரைக்கும் நடிச்சிருக்காரு, கடைசி படத்தை நடிச்சுக்கிட்டு செஞ்சுட்டார். அப்போ எங்களுக்கு அப்போது ஏன்னா இன்னைக்கு நான் இப்போ சொல்கிறேன், நீங்கள் தேர்தல் பிரிவு மேலாண்மை பொதுச் செயலராக ஆதவ அர்ஜுனா வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு 10 மாதம் ஆயிடுச்சு.
ம்.
ஊர் முழுக்க இன்னும் சொல்ல போனால் தாவேக்கு ஒரு கட்சி இருக்குன்னு 2 இடத்துல தெரியும். ஒன்று வால் போஸ்டர்ஸ், இன்னொன்று விர்ச்சுவல் வாரியர்ஸ்னு இன்டர்நெட்டில் உழவுற பசங்க. எந்த ஒரு வால் லட்சக்கணக்கான போஸ்டர்ஸ் அடிக்கப்பட்டிருக்கும் நான் தமிழ்நாடு முழுக்க. இது வரைக்கும் ஒரு போஸ்டர் இல்லாத ஆதவ அர்ஜுனா ஃபோட்டோ வந்திருக்கா? ஒரே ஒரு போஸ்டரில் பெருசால வரவே வரல.
இல்லை சார், வரல, பெருசாக வரல.
ஏன் பெருசாக வரணும்னா புஸ்ஸி ஆனந்த் போட்டோ தான் வரும்.
ம்.
பெருசாக சின்னதாக விஜய் போட்டோவும் பெருசாக புஸ்ஸி ஆனந்த் போட்டோவும் அந்த மாவட்ட செயலாளர் நீ சம்மந்தமே இல்லாத சின்ன சின்ன பசங்க, ஒரு ஒரு என்ன சொல்றது, 7 வயசு பசங்க 8 வயசு பசங்க ஃபோட்டோ கூட வந்திருக்கும். ஆனால் இது வரைக்கும் ஆதவ அர்ஜுனா ஃபோட்டோ வந்ததில்லை. இன்னைக்கு வரைக்குமே ஆதவ அர்ஜுனா ஏதாவது மாவட்ட செயலாளர் ஃபோன் பண்ணால் நீ யார் ஃபோனை வையுமாங்க. இன்னைக்கு நடக்குது. நீ யார்? நீ எனக்கு எங்கள் அண்ணனை புஸ்ஸி ஆனந்த் பேச சொல்லு. அவர் திணறிட்டு இருக்காரு. ஆதவ அர்ஜுனா இன்னைக்கு வரைக்கும் பிஓசியில் ஒரு ஒர்க்கு கொடுக்குறாருங்க.
ம்.
தம்பி போய் சர்வே எடுத்துட்டு வா. நான் இப்படியே ஓப்பனாக சொல்கிறேன், புதுக்கோட்டையில் எங்கள் மாவட்ட செயலர் பர்வேஸ்னு ஒருத்தர் இருக்கார். யார்கிட்ட உள்ள வந்தா அனுமதி வாங்க என்கிட்ட, நீ புஸ்ஸி ஆனந்தன்ட்ட சொன்னியா, வெளியே போ. இதுதான் இன்னைக்கு நடக்குது. இதே நிலைமை தான் செங்கோட்டையனுக்கும் நடக்கும். நீ மாவட்ட செயலர் ஃபோன் பண்ணா, அண்ணே தெரியும்ண்ணே நீங்கள் வந்து செங்கோட்டைன்னு தெரியும்ண்ணே, ஆனால் புஸ்ஸி ஆனந்த் பேசிட்டு வாங்கண்ணே, நீங்கள் என்ன டேரக்டாக இருந்தாலும் ஃபோன் பண்ணுறீங்க, அப்பெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு இந்த கட்சியில். ஸோ அது முதல்ல நான் நினச்சது. ஆனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 4 மாவட்டத்துக்கு தான் அமைப்பு செயலாளர்.
ஆமாம்.
இந்த மாதிரியான ஒரு போஸ்ட் உலகத்திலே இருக்காதுங்க. இந்த மாதிரி பொது அமைப்பு செயலாளர், கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர், தேர்தல் பிரிவு மேலாண்மை பொது, எல்லாருக்கும் பொதுச் செயலாளர் போஸ்டில் ஒரு கண் இருக்குது.
ம்.
அதுக்காக நீங்கள் என்ன வேணாலும் போட்டுக்குவீங்களா? அந்த போஸ்ட்டுக்குன்னு உண்மையிலே அங்கே வந்து ஒரு எந்தவித திறமையும் இல்லாமல் ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்கிறது கரெக்டு தான். அதுக்காக நீங்கள் கண்டபடி போடுறது அமைப்பு செயலாளர். நீங்கள் இதெல்லாம் 4 ஊருக்கு போட்டீங்கன்னா மண்டலம்னு போடுவோம் நம்ம யூஸ்வலாக.
ஆமாம்.
இப்போ வந்து திமுக தென் மண்டல பொறுப்பாளர், வடக்கு மண்டல பொறுப்பாளர், ஒரு 4-5 மாவட்டத்தை சேர்த்து பார்க்குறாரு. இல்லை சில மாவட்ட செயலாளர்களே இதை டபுள் ரோல்லாம் பண்ணுவாங்க. அது மாதிரி இருக்கு. இப்போ மறுபடியும் என்ன சொல்கிறாங்க, அங்கேயோட உட்காந்துக்க, மேற்கோட நீ பார்த்துக்கோ, இந்த பக்கம் வந்துடாத அப்படிங்கிறத மறுபடியும் சொல்கிறாங்க. இந்த நிர்வாகக்குழு கூட்டம்னு ஒன்று இருக்குது. நிர்வாகக்குழு 30 பேர் போட்டு அன்னைக்கு கூட ஒரு கூட்டம் போட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த கூட்டத்தில் ஏன் விஜய் கலந்துக்கலன்னு நமக்கு தெரியாது. அந்த கூட்டத்தில் என்ன பேசப்பட்டோன்னு தெரியாது. அதுதான் இனிமேல் கட்சியோட ஆக்டிவிட்டிஸ்லாம் பயங்கரமாக செய்ய போகுதுன்னு சொல்லி சொன்னாங்க. இது வரைக்கும் அந்த கூட்டம் அதுக்கு பிறகு கூடி பார்க்கவே இல்லை. நீங்கள் விக்கிரவாண்டி மாநாட்டில் 27 குழுக்கள் போட்டாங்க. ஒரு குழு நானும் இருந்தேன். 27 குழுக்களும் என்ன படிச்சுக்கிட்டீங்கன்னா எதுவுமே பண்ணல, எல்லாமே புஸ்ஸி ஆனந்த் தான் செஞ்சார். அதே மாதிரி Sengottaiyan, இப்படி சொல்றேன், edappadi பழனிசாமி அவர்களே இந்த கட்சிக்கு வந்தாலும் புஸ்ஸி ஆனந்த் மீறி எதுவும் பண்ண முடியாது. முதலமைச்சர் ஸ்டாலினே ஒரு பேச்சுக்கு சொல்ல வச்சுக்கோங்களேன், இந்த கட்சிக்கு வர வச்சுக்கோங்களேன், எதா இருந்தாலும் புஸ்ஸி ஆனந்த் ஜான் ஆரோக்கியசாமி சொல்றதை கேட்டு தான் நடக்கணும். அதனால Sengottaiyan அவர்கள் இந்த மாதிரி போய் அவசர அவசரமாக அவர் போய் சேர்ந்தது என்பது அவருக்கு எந்த விதத்திலும் அவருக்கு வலிமை சேர்க்காது அப்படிங்கிறதா என்னுடைய.
ஓகே. ஓகே சார், 2 நாளைக்கு முன்னாடி சிபிஐ விசாரணைக்காக புஸ்ஸி ஆனந்தும் நம்ம ஆதவ் அர்ஜுனாவும் போயிருந்தாங்க.
ஆமாம்,
அப்போ ஏதோ ஒரு ஏர்போர்ட்லேருந்து வெளியே வரப்போ ஆதவ் அர்ஜுனா கிட்ட தான் சார் எல்லா ப்ரெஸ்ஸும் போய் நின்னாங்க. புஸ்ஸி ஆனந்த் யாருமே பார்க்கல.
ஏன்னா பிரஸுக்கு ஆதரவு தான் காசு கொடுக்குறாரு.
புஸ்ஸி ஆனந்த் காசு கொடுக்கல. புஸ்ஸி ஆனந்த் கேள்வி கேட்டால் அப்படியே மைக்கை இழுத்துட்டே போய் ஒரு இடத்துல இட்டுன்னு போய் மைக்கை எங்க இட்டுன்னு போய் விட்டுருவார். அதுதான் பண்ணுவார். ஆதவர்ஜுனா உங்களுக்கு பேமெண்ட்டும் கொடுக்குறாரு. நீங்கள் இன்னைக்கு பிரபலமாக இருக்கின்ற எல்லா பத்திரிகைகளுக்கும் ஆதவர்ஜுனா வியூவர்ஸ்லேருந்து அமௌண்ட் போயிட்டு இருக்கு. ஸோ அவங்க வந்து ஆதவர்ஜுனா பூஸ்ட் பண்ணுற வேலைகளை பார்ப்பாங்க. ஆதவர்ஜுனோட கேள்வி கேட்பாங்க, ஆதவர்ஜுனா பதிலும் சொல்லுவார். புஸ்ஸிக்கு ரெண்டு சிக்கல், நான் எதுக்கு உனக்கு காசு கொடுக்கணும், நீ சும்மாவே என்னை ஃபாலோ பண்ணிட்டு தானே இருக்க. இன்னைக்கு ஒன்றும் இல்லை, Sengottaiyan ஆதரவாளர்கள் பஸ்ஸில் இறங்குறாங்க, அவர்கள் கையை பிடித்து அவரே இறக்கிய புஸ்ஸி ஆனந்த். இது நியூஸ் ஆடாது. இன்னொன்று அந்த கையை பிடிச்சி அவர் ஆப்போக்க போறாருன்னு உங்களுக்கு தெரியல.
ம்.
அவர் எப்பயுமே ரொம்ப நீங்கள் வெளிப்படையாக பார்க்கும்போது புஸ்ஸி ஆனந்த் எவ்வளோ தன்மையான மனுஷன் பாரு. பொதுச்செயலாளர் வந்து யாரோ ஒரு லோக்கல் நிர்வாகிப்பா, அவன் கையை பிடிச்சி கூட்டிட்டு போறான், என்ன மனுஷன் நீங்க யோசிப்பீங்க. ஆனால் அவன் ஒவ்வொருத்தருக்கும் எப்படி ஆப்போக்க போறாங்க யாருக்குமே தெரியாது. பயங்கர கன்னிங்கான ஆள், யாரையுமே வளர்ந்து விடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பார். நீங்க யோசிச்சே பார்க்க மாட்டீங்க. நீங்கள் ஒரு தடவை தான் அவங்கள பார்த்துருப்பாரு. ஆனால் உங்கள் மேலே ஒரு வெஞ்சன்ஸ் இருந்துச்சுன்னா அவர் காலி பண்ணுவார் உங்களை. அவர் வந்து இப்போ மைக்கை போய் நீட்டினாங்கன்னாலும் பல நாள் என்ன பண்ணுறாரு, என்னை விட்டுருங்கப்பா சாமி, என்னை ஆளை விட்டுருங்க, நான் எதுவும் பேச மாட்டேன். அவர் வந்து எது பண்ணாலும் செய்தியாக மாறிக்கொண்டு இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் சில ட்ரோலாகவும் மாறுது. அதனால் அவருக்கு ஒரு அயற்சி இருக்குது, பத்திரிகையாளர்கள் வேண்டாம் ஓரமாக போ. அதான் அவர் என்ன சொல்றாரு, ஒரு 4-5 பத்திரிகையாளர் நான் க்ளோஸாக வச்சிருக்கேன், நான் சொல்கிற நியூஸ் மட்டும் தான் அவன் போடுவான். அதை மீறி சில பேர் வந்து கேள்வி கேட்குறாங்க, சில ஊடகங்களை சில பேர் கேள்வி கேட்குறாங்க, நீ யார், எதுக்கு வந்த, நீ வராத, நீ போ, ஓரமாக போ அப்படிங்கிறத அவர் சொல்றார். வெளிப்படையாக சொல்றாரு, சில நேரங்களில் மறைமுகமாக சொல்றாரு. ஆதவர்ஜுனா பொறுத்த வரைக்கும் ஊடகத்தை தன்னோட கையில் வச்சிருக்கின்ற காரணத்தில் நீ பார்க்கிற சில ஊடகங்கள் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இருக்கிறவங்களும் சரி, சில வார பத்திரிகையும் சரி, பயங்கரம் பூஸ்ட் பண்ணி எழுதுறாங்க. ஒரே ஒரு காரணம் தான், ஆதவர்ஜுனா அவங்களுக்கு நல்லா கவனிச்சுக்கிறாரு. அதனால் அவரை வந்து தூக்கி பிடிப்பாங்க, அவர் என்ன பேசினாலும் அந்த விஷயத்தை போடுவாங்க. அது தொடர்ச்சி நடந்து கொண்டே தான் இருக்கும். ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் ஆதவர்ஜுனா ஒரு முகம். ஆனால் இந்த கட்சி என்று வந்தால் அது வந்து புஸ்ஸி ஆனந்தும் ஜான் ஆரோக்கியசாமி தான்.
ஓகே சார், இப்போது Sengottaiyan இந்த பொறுப்புகள்லாம் வழங்கியிருக்காங்க. ஓகே, வந்து சேர்ந்துட்டாரு தாவேக்கால ஒரு வழியாக. என்ன சார் செய்ய போகிறாரு?
Sengottaiyan அவர்கள் நீங்கள் என்ன செய்ய போறாருங்கிறதுக்கு முன்னாடி அவருக்கு தவெக தான் ஒரே சாய்ஸாக இருந்துச்சாங்க ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு.
ஓகே,
ஏன்னா நீங்கள் அவர் நான் முன்னாடி சொன்ன மாதிரி டெல்லியில் போய் சந்திக்கிறாரு, அதற்கு பிறகு ஒருங்கிணைப்பு குழுக்கான வேலைகளை பார்க்கிறாரு. 10 நாட்கள் ஆகுது, ஒன்றும் நடக்கலை, வெளியே வராரு. ஸோ இந்த மாதிரி இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இப்போ வரைக்குமே கூட முந்தா நாள் வரைக்கும் கூட இவர் வந்து நம்ம 3 பேர் ஒன்று சேர்ந்து டிடிவி தினகரன், ஓபிஎஸ் எல்லாம் சேர்ந்தா ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிருக்காரு. அப்போ தான் இன்னொரு சாய்ஸாக நீங்கள் வந்து எப்படி நான் தவெக சொன்னேன்னா இன்னொரு சாய்ஸாக அவருக்கு ஃபஸ்ட்டு சாய்ஸாக dmk தான் இருக்குது, dmk தான் இருக்குது.
Sengottaiyan உக்கு dmk தான் சாய்ஸ். ஓகே.
ஸோ dmkல இருக்கும் பொழுது dmkல இருந்து வர குரல்கள் மிக முக்கியமாக அமைச்சர் முத்துசாமி காலம் காலம் அதிமுக இருந்த போதே அவருக்கும் இவருக்குமான கடுமையான போட்டியில் தான் இது அவங்க வளர்ந்துட்டு வராங்க. அப்படி இருக்கும் முத்துசாமி சொல்ற தெளிவாக வேண்டாம், நிச்சயமாக வேண்டாம். செந்தில் பாலாஜியோட குரலும் அதே குரலாக இருக்கின்றது. மோஸ்ட்லி மேற்கு மண்டலத்தில் இருக்கிற எல்லோருமே வேண்டாம், இன்னொரு பவர் சென்டரை உருவாக்காதீங்க, வேண்டாம் அப்படின்னு ஒரு குரல். இது ஒரு டிவைடட் ஒப்பீனியன் இருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா சேகர் பாபு அவர்கள். சேகர் பாபுக்கு நீண்ட கால நண்பர். அவர் எப்படி பார்க்குறாரு, எங்க மேற்கு மண்டலத்தில் இன்னொரு வேல்யூ அடிஷன் தானே, நமக்கு வந்து ஓட்டுகள் தானே வரப்போகுது, அவரால் வரட்டும், ஈரோடுல இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக ஜெயிப்போம் நம்ம அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு அவர் போகிறார். ஆனால் இவங்க வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, இல்லைங்க வேண்டவே வேண்டாம். இன்னொரு ஒரு விமர்சனம் என்னென்னா, இன்னைக்கு நீங்கள் திமுக அமைச்சர்கள் பட்டியலில் போட்டிங்கன்னா பெரும்பான்மையாக ஏவ வேலு, செந்தில் பாலாஜி, சேகர் பாபு, ஏங்க எல்லாமே அதிமுக.
ம். அதிமுக.
நீங்கள் ஒரு பக்கம் என்ன சொல்கிறீங்க, அதிமுக அடிமை கட்சின்னு விமர்சனம் பண்ணுறீங்க, உங்கள் கட்சி அறிவாளி கட்சின்னு விமர்சனம் வைக்கிறீங்க. ஆனால் அந்த அறிவாளிகளுக்கு இல்லாத இடம் அந்த அடிமைகளுக்கு தான் கிடைக்குதுங்கிறத பார்க்க முடியுதா? அப்போது ஏற்கனவே 7 அமைச்சர் இருக்காங்க, 8வது Sengottaiyan கொண்டு வந்தால் நீங்கள் அவர் அமைச்சர் ஆக்கி தான் ஆகணும். அவரோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு இல்லைப்பா, நீங்கள் கொஞ்ச நாள் எம்எல்ஏ வரு, அவர் வயசும் ஆயிடுச்சு, நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸுக்கு நீங்கள் கண்டிப்பாக அமைச்சர் ஆக்கணும்.
ம்.
இந்த சிக்கல்லாம் முதலமைச்சர் யோசிக்கிறார். ஒரு பக்கம் பவர் சென்டரா உருவாக்குறதுல நம்ம கட்சிக்காரங்களுக்கு விருப்பம் இல்லை. இன்னொன்று, அவர் பெரிய வேல்யூ அடிஷனான்னு கேட்டிங்கன்னா அதிமுக இருந்து நமக்கு பெரிய வாக்குகள் வராது, திமுக இருக்கிற வாக்குகள் தான் அவர் வந்து நம்ம அவர் பயன்படுத்தி அவர் ஜெயிப்பாருங்கிறத பார்க்குறோம்.
ஓகே.
ஓரளவுக்கு வரும், அவ்வளோதான். அப்படி இருக்கும் பொழுது இது நமக்கு வேண்டாத வேலை அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சரே ஒரு சமயத்தில் ஸ்டாண்ட் எடுக்க. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, திமுக விட்டு விட்டு அவர் இல்லை, திமுக தான் ஒரு ஃபர்ஸ்ட் சாய்ஸ், ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியாக திமுக இருக்கு, திமுக முடியாது என்ற பட்சத்தில் தான் அவர் அடுத்த ஆப்ஷனாக வேற என்ன இருக்கு?
சார், ஆனால் எல்லா ஊடகங்களையும் போட்டது என்னன்னா, Sengottaiyan வந்து Sengottaiyan தான் திமுகவை கட்டி விட்டாரு.
இல்லை, நீங்க அதை சொல்றீங்க இல்லையா? ஏன்னா இந்த சேகர் பாபு அவர்கள் சந்திக்கிறார் அப்படிங்கிறது மட்டும்தான் உங்களுக்கு நமக்கு செய்தியாக இருக்கு.
ஆமாம்.
அதற்கு முன்னாடி இருந்தே இது நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா நீங்க ஹரித்வாருக்கு போய் அமித்ஷா பார்த்தார் இல்லையா, அப்பொழுதே சிஎம் அப்பாயின்மெண்ட் இருக்கிற மாதிரி ஒரு செய்தி சொல்றாங்க.
ஆமாம்.
அவர் அமித்ஷா போய் பார்த்ததுமே முதலமைச்சருக்கு கொஞ்சம் கோவம் இருக்கிறா சொல்லி சொல்றாங்க. அதனால Sengottaiyan கோவம் இருக்கு. பட் ஆனால் இப்போ இன்னொன்று என்ன கேட்டீங்கன்னா, இப்போ அவர் எப்படி பார்க்குறாரு, இப்போ மருதராஜ் வந்து சேர்ந்தார், ராம்நாட்ல இருந்து அன்வராஜா வந்து சேர்ந்தார், மனோஜ் பாண்டியன் சேர்ந்தார்.
அன்வர் ராஜா சேர்ந்தார், மனோஜ் இப்போ சேர்ந்தார்.
இவங்கெல்லாம் வந்தீங்களா, நேராக அறிவாலயம் வந்தீங்களா, முதலமைச்சர் பார்த்தீங்களா, சால்வ். அது முன்னாடி நம்ம பெருசாக செய்தி தெரியும், வரப்போறாங்க வரப்போறாங்க ஊகங்களா தெரியும். 7 பேர் தூக்குறாங்கப்பா, 8 பேர் தூக்குறாங்கப்பா.
ம்.
ஆனால் Sengottaiyan தேவையில்லாமல் இங்கே போறாரு, அமித்ஷா பார்க்குறாரு, திரும்ப ஒருங்கிணைப்புங்கிறாரு, என்னென்னமோ சுற்றிக்கிட்டே இருக்காரு.
ஆமாம்.
இது எதுவுமே அவர்களுக்கு பெரிய விருப்பம் இல்லை. வந்தீங்கன்னா டேரெக்டாக வாங்க சேருங்க, அதோட முடிஞ்சு போச்சு. ரொம்ப லாஸ்ட் மினிட்ல அவர் தவெக போறாரு. அதுக்கு பிறகுதான் இவர் என்ன பண்றாரு, சேகர்பாபு இல்லை இல்லை நீங்கள் இங்கே வரலாம், ஏங்க அவர் தான் ஒழுங்காக வரேன்னு சொன்னாருங்க, அவர் பிடிச்சி இழுப்போங்க, நம்ம வேண்டாங்கன்னு சொல்லி பார்க்குறாரு. ஆனால் அமைச்சர் முத்துசாமி அவர்களுக்கோ அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கோ யாருக்குமே விருப்பம் இல்லை. அதனால Sengottaiyan கலட்டி விட்டது திமுக தான். அவங்க எப்படி பார்க்குறாங்க, இவரால் பெரிய அடிஷன் நமக்கு இல்லை. நீங்கள் ஆப்வியஸ்லி அதிமுக ஓட்டு பெருசாக வராதுங்க, அதிமுக ஓட்டு அதிமுக தான் நிற்கும்.
ம்.
நீங்கள் Sengottaiyan பிடிக்காம இருக்கலாம், ஆனால் இன்னும் வந்து ரெட்டை இலைக்காக தான் நாங்கள் ஓட்டு போடுறோம். இப்போ இன்னைக்கு வந்து ஆதரவாளர்களாக இருக்கிறவங்க மட்டும் சரி தவெக நம்ம போகிறோம்னு சொல்லிட்டு போவாங்க. அதை தாண்டி அவர்களுக்கு பெருசாக போகாது. நீங்கள் கேட்டதுக்கு என்ன செய்ய போகின்றார், அதான் நான் சொல்கிறேன் இல்லையா, அவருக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளுக்கு அவருடைய எதிர்பார்ப்பு இன்னும் சொல்ல போனால் அவர் எம்ஜிஆருக்கு கைட் பண்ணியிருக்காரு, ஜெயலலிதா அவர்கள் கைட் பண்ணியிருக்காரு. அவரிடம் என்ன எதிர்பார்க்கலாம்? நியாயமான ஒரு கட்சி, ரொம்ப நேரம் டெய்லி வந்து ப்ராப்பராக ஒரு டெய்லி ஆக்டிவிட்டியில் இருக்க கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sengottaiyan போன்றவர்கள் அமைப்பு ரீதியாக அட்லீஸ்ட் 4 மாவட்டத்திலேயாவது அமைப்பு ரீதியாக மாவட்ட செயலாளர்லேருந்து ஒன்றியம், நகரம், கிளை எல்லாத்தையும் நான் ப்ராப்பராக போட்டேன். ஒரு பக்கான ஸ்ட்ரக்சர் இருக்குது, பூத் கமிட்டி வரைக்கும் ஆட்கள் 10 பேரை நான் போட்டேன் அப்படிங்கிறத அவர் உருவாக்கலாம். மேற்கு மண்டலத்தில் இந்த கட்சியை ஜெயிக்க வைக்கிறதுக்கான வேலைகளை பார்க்கலாம். நான் இன்றைக்கி சொல்கிறேன், தாவைக்களை நீங்கள் வந்து இது இது இதுவும் சமூக நீதி பார்வை தான். அதாவது சமூக நீதிங்கிறது அந்தந்த இடத்தில் பெரும்பான்மையாக இருக்கிற ஜாதிகளுக்கான பிரதிநிதித்துவம், கரெக்டாக? இப்போ கோவையில் நீங்கள் நம்ம இருந்து கவுண்டர் அதிகமாக இருக்காங்கன்ட்டு கோவை மண்டலத்தில் திருப்பூர் இதில் இருக்கிற ஒரு 8 மாவட்ட செயலாளர்கள் ஒருத்தர் கூட கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர் அல்ல, ஒருத்தர் கூட கிடையாது. ஸோ இதுவும் சமூக அநீதி தான். இப்போ நீங்கள் இவர் வந்த பிறகு அதை மாற்றுவதற்கான வேலைகளை பார்க்கலாம். அவங்களுக்கான, ஏன்னா அவங்களுக்கு ஒரு அதிருப்தி குரல் இருக்குது. நீங்கள் வந்து யூஸ்வலாகவே வந்து இப்போ நீங்கள் விக்கிரவாண்டி மாநாட்டில் கூட நான் பார்த்துருக்கேன், அதிகமாக வந்தவர்கள் தலித்துகள் வந்தாங்க.
ம்.
நீங்கள் அதற்கு பிறகு திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த அவங்க வந்தாங்க. நீங்கள் அதே மாதிரி வன்னியர்கள் வந்தாங்க. பட் ஆனால் கோவை கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர்களோ கவுண்டர்களோ அங்கே பெருசாக இல்லை. ஸோ அந்த பிரசன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அது இவருக்கு ஒரு வேல்யூ அடிஷனாக இருக்கும். ஸோ அதற்கான நிறைய வேலைகளை நீங்கள் பார்க்கலாம் அப்படிங்கிற அசைன்மெண்ட் இருக்கலாம். இந்த நிர்வாக குழுங்கிறது உண்மையிலேயே வேலை செய்யக்கூடிய குழுவாக இருந்தால் அடுத்து என்னப்பா பண்ண போறீங்க? அடுத்து விஜயை வெளியே கூட்டிகிட்டு போகணும். ஓகே, வெளியே கூட்டிட்டு போகும்போது ஏற்கனவே பார்த்தோம் கரூரில் சிக்கல் இருக்குது.
ம்.
உங்களுக்கு வந்து என்னைக்கு பர்மிஷன் வாங்கணும் என்னைக்கு பர்மிஷன் வாங்கக்கூடாது அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சு பண்ணுறீங்களா தெரியாம பண்ணுறீங்களா நமக்கு தெரியலை. நான் ப்ராப்பராக எப்படி பர்மிஷன் வாங்குறது, ப்ராப்பராக எப்படி கூட்டிகிட்டு போகிறது, இந்த தொண்டரணியை வச்சுட்டு எப்படி வேலை வாங்குறது, எந்த இடத்துல யாரை முக்கியத்துவப்படுத்தணும், கண்டென்ட்டாக என்ன பேசணும் அப்படிங்கிறத நான் சொல்லிக் கொடுக்குறேன் அப்படிங்கிறத செய்யலாம். இது எல்லாமே விஜய் என்ற ஒரு மனிதர் நேற்று மட்டுமல்ல என்னைக்குமே டைரக்டாக Sengottaiyan ஆக்சஸில் இருப்பார் அப்படின்னா ஓகே சூப்பருங்க, பரவாயில்லைங்க. பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச விஜய் இதற்கு பிறகு Sengottaiyan எப்போ பார்ப்பான்னு தெரியாது.
ம்.
தேர்தல் சமயத்தில் கூட பார்க்கலாம். அதான் அன்றைக்கி பார்த்துட்டோம்ல, என்ன ஜான் நீங்கள் பார்த்துக்க மாட்டீங்களா? இது அண்ணே என்ன உங்கள்கிட்ட தான் சொன்னேன் இல்லைண்ணே, நீங்கள் தானே போச்சு, நீங்கள் பாருங்கண்ணே, அவர் தான் கேட்குறாருண்ணே, ஏன்னா எனக்கு ஃபோன் பண்ணுறாருன்னு கேட்டுருவார் விஜய். இதான் நான் சொல்கிறேன், நீங்கள் மறுபடியும் மறுபடியும் நீ ஜானும் புஸ்ஸியும் அவங்களோட வேலை என்னவா இருக்கும்? Sengottaiyan கட்டம் கட்டி காலி செய்வது எப்படி, அதுதான் அவங்களோட நோக்கம்.
ஓகே.
டெய்லி போய் சார் Sengottaiyan அது பண்ணிட்டார் சார், சார் Sengottaiyan இது பண்ணிட்டார், அதுதான் சார் சொன்னேன், ஸ்பெண்ட் ஃபோர்ஸ் எடுக்க வேணாம் நான் சொன்னேன் இல்லை சார், எதுக்கு சார் அவர் எடுத்தீங்க? அவர் பாருங்க சார் நிறைய பேர் உள்ள கூட்டிகிட்டு வர, அதை விட கம்ப்ளைண்ட்டாக சொல்லுவார் ஜான், நிறைய பேர் உள்ள கூட்டிட்டு இவங்களாம் யாருன்னே தெரியல சார், இவங்களாம் ஊழல்வாதிகளாக இருப்பாங்க சார், இவங்களாம் வந்து பிரச்சனைக்குரியவர்களாக இருப்பாங்க, நீயே ஊழல்வாதி, நீயே குற்றவாளி. ஆனால் அவர் என்ன சொல்லுவார், இவங்களாம் பெரிய குற்ற சம்பவங்கள்லாம் இருப்பாங்க சார், அதனால் உங்க யாரையும் நம்ம சேர்த்துக்க வேண்டாம் சார் வேலைகளை பண்ணுவார். ஸோ விஜய்க்கு இந்த தலைவலி பிடிக்கவே பிடிக்காது. அதனால சொல்லுவார் ரொம்ப சிம்பிளாக நீங்களாம் பேசி ஏதாவது முடிவு பண்ணிக்கங்கப்பா, என்கிட்ட உள்ளே வராதிங்க, என்னை வந்து தேவையில்லாமல் வந்து இந்த விஷயத்தை மைண்டில் ஏற்றாதீங்க. அண்ணே நீ Sengottaiyan என்னன்னு பார்த்துக்கங்கண்ணே, Sengottaiyan மீறி ஃபோன் பண்ணாலும் சார் நீங்கள் ஜான் டைம் புஸ்ஸி பேசிக்கிங்க சார், அதோட முடிச்சிருவார். ஆதவ அர்ஜுனாக்கே அதாங்க நிலைமை இன்னைக்கு. அவர் இத்தனைக்கும் இந்த கட்சிக்கு ஆதவ அர்ஜுனா இந்த கட்சிக்குள்ளே இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் இன்னைக்கும் ஸ்பான்சராக அவர் தான் இருக்கார். அவர் ஒரு சமயத்தில் எங்க என்டே போய் காசு வாங்குறீங்களே, வேற யார்ட்டா போய் காசு வாங்கன்னு சொல்ல வேணாம், அப்போ மரிய வில்சனை கூட்டிட்டு வா அப்படிங்கிறதுனால தான் இந்த ஜேபிஆர் கல்லூரியில் இப்போ இந்த ஃபங்க்ஷன் ஏன் நடந்துச்சு தெரியுமா உங்களுக்கு?
ம்.
மரிய வில்சன் ஆதவ அர்ஜுனா என்ன சொல்றாரு, எப்போ பார்த்தாலும் என்கிட்ட காசு கேட்குறீங்களா, நான் ஒரு ஆளை கூட்டிட்டு வரேன், இந்த கையை எடுத்து அவன் தலையில் வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காமெடி பண்ணுறாங்க.
ஆமா.
மரிய வில்சன் என்ன சொல்றாரு, சரி நான் காசு கொடுக்குறேன், எனக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணி கொடுங்க, ஜேபிஆர் காலேஜில் எனக்கு ஒரு ஈவெண்ட் பண்ணி கொடுங்க, ஏன்னா எனக்கு நாளைக்கு அட்மிஷன்ஸ்க்கு அது யூஸ் ஆகும், விஜயோட படத்தை போட்டு விஜய் வந்த காலேஜ் அப்படிங்கிற அட்மிஷனுக்கு யூஸ் ஆகும். அப்போ அந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, மரிய வில்சனை கூட்டி வராங்க. ஸோ நீங்கள் இன்னொன்று பாருங்க, மரிய வில்சன், நீங்கள் மரிய வில்சன் எந்த பொறுப்பும் கிடையாது கரெக்டாக. இந்த நிர்வாக குழுவில் மரிய வில்சன் எப்படி வராரு?
ஆமா.
நீங்கள் புஷியானந்த் என்ன மேடையில் சொன்னார், இந்த கட்சியில் சைக்கிள் ஒட்டி போஸ்டர் ஒட்டி பேனர் வைத்த அவர்களுக்குத்தான் முக்கியமான பொறுப்பு சொன்னாரா?
ஆமா.
நீங்கள் மேடையில் இருக்கிற யார் சார் அது பண்ணாங்க? புஷியானந்த் கண்டிப்பாக பண்ணதில்லை. ஆதவ அர்ஜுனா எத்தனை போஸ்டர் ஓட்டினாரு? அருண்ராஜ் எத்தனை போஸ்டர் ஓட்டினாரு?
இப்போ வந்திருக்க Sengottaiyan வந்து ஏதாவது அட்லீஸ்ட் பாட்டாவது பாடிருக்காரா? விஜயோட பாட்டாவது பாடிருக்காரா? யார் இப்போ பண்ணியிருக்காங்க? எதுவுமே பண்ணது கிடையாது. அப்போ நீங்கள் அவர்களுக்கு தான் முக்கியமான பொறுப்பு. அதை தாண்டி ஒருத்தர் உள்ள இந்த நிர்வாக குழுக்குள்ள வர்றாருன்னா மரிய வில்சன் நானும் காசு கொடுக்குறேன். அப்போ இந்த கட்சி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ரொம்ப பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், ரொம்ப நார்மலாக இருக்கிறவங்களுக்கான கட்சி, எல்லோருக்குமான கட்சி, இது என்ன கதை விடுறீங்க நீங்கள்? அப்போ பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் கோட்பாடுன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன வந்து தகுதி இருக்குன்னு நான் கேட்கின்றேன். ஸோ அந்த ஒரு இதுதான். ஸோ யார் காசு கொடுப்பாங்க, இல்லை யார் வந்து பலம் சேர்ப்பாங்க அப்படிங்கிற அடிப்படையில் மட்டும்தான் இந்த கட்சி செயல்பட்டு கொண்டிருக்கின்றது.
ஓகே, பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கான்செப்டும் நன்றி சார்.